Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு அட்டகாசமான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அட்டகாசமான ஒரு சுவையில் எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தலாம். ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்து பாருங்கள், நாலு பீஸாக அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளே பூச்சிலாம் இருக்கும், சின்ன சின்ன பூச்சி, அதெல்லாம் பார்த்து க்ளீன் பண்ணி பூச்சி இல்லாததாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி. இது பார்த்திங்கன்னா கால் மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். கால் மூடி தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து அரை ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன், ஒரு கால் ஸ்பூன் மிளகு, ஒரு ரெண்டு வரமிளகாவை கிள்ளி போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம தனியாக அரைச்சிக்க போகிறோம். மற்றதெல்லாம் இதுக்கு தேவையான பொருள் வெந்தயம், சீரகம், மிளகாத்தூள்லாம் அப்புறம் நம்ம போடும் போது செய்யும் போது ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். ஏன்னா இங்கே வைக்க இடம் இல்லை. ஸோ நம்ம செய்யும் போது என்னென்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த எண்ணெய் கத்திரிக்காய். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெயில் செய்யுங்க. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லெண்ணெய் தான் சூப்பராக இருக்கும். நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன் தேவையான அளவு. எண்ணெய் கொஞ்சம் அதிகம்னா கூட நல்லாயிருக்கும், கம்மியாக ஊற்றணும் இல்லை. உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பாடு டிஃபன் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். இது என்னுடைய ஸ்டைலில் நான் செய்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, இந்த மாதிரி மீன் குழம்பு, இதுக்கெல்லாம் கண்டிப்பாக வெந்தயம் போடணும். ஆனால் நிறைய போட்டுறாதீங்க, ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும். ஒரு பூண்டு பாருங்கள், நான் மலை பூண்டு எடுத்து ஒரு நாலு பூண்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடுறேன். ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கிறேன். கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். பூண்டெல்லாம் செவக்க வரட்டும். செவந்துருச்சு. இந்த நேரத்தில் கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு வெங்காயத்தை போட்டுடலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நல்ல நிறமாக வதக்கிக்கலாம். நல்லெண்ணெய் வாசனை சூப்பராக மணமாக இருக்குது. நல்லெண்ணெயில் செய்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே எடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காவை வந்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு பேன் வச்சுக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி இந்த கத்திரிக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயில் எடுத்து வச்சிருக்கிற இந்த கத்திரிக்காவை எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் அப்படி எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா இந்த எண்ணெயிலே அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பிஞ்சு கத்திரிக்காவாக வாங்கிட்டிங்கன்னா எலசாக இருந்ததுன்னா அதில் பூச்சி அந்த அளவுக்கு இருக்காது. பார்த்து வாங்கி கட் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்துக்கோங்க. பார்த்து கட் பண்ணி இது மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ இந்த தட்டில் போட்டுக்கலாம். நல்லா வணக்கியாச்சு. இந்த மாதிரி கத்திரிக்காவை நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன் தக்காளியை போட்டுடலாம். தக்காளி போட்டுட்டு கையோட சால்ட்டையும் போட்டுடலாம். தேவையான குழம்புக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா குழஞ்சி வரட்டும். இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து நான் கர தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கொத்தமல்லி போட்டுக்கலாம் இந்த நேரத்தில். இப்போ தக்காளி வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா குழையட்டும். குழஞ்சி வந்ததுக்கப்புறம் தக்காளியெல்லாம் வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது போட்டு நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பூண்டும் கொஞ்சம் போட்டிருக்கோம், இருந்தாலும் இந்த இஞ்சி பூண்டு போட்டு நீங்கள் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகப்பொடி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காய் விழுதை போட்டுக்கலாம்.
இந்த தேங்காவுடைய பச்சை வாசனைலாம் போகட்டும். கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த பச்சை வாசனைலாம் போயிருச்சு. இப்போ இப்போ எடுத்து வச்சுருக்கிற இந்த கத்திரிக்காய் இப்போ அதையும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா இந்த மசாலாவிலேயே அந்த கத்திரிக்காவும் கொஞ்ச நேரம் நல்லா வெந்து வரட்டும். அந்த மசாலாலாம் அதில் இறங்கட்டும். அந்த கத்திரிக்காய் பாருங்கள், இந்த மசாலா எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். இப்போ தேவையான அளவு தண்ணி, இந்த கத்திரிக்காய் வேகணும்ல, தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். ரொம்ப வாசனையாக மணமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் ஒரு முறை செய்து பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் குழம்புக்கு தே எவ்வளோ குழம்பு உங்களுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். அவ்வளோதான். கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்து வரும்போது புளி தண்ணி ஊற்றி இறக்கிடலாம். இப்போ இது கொதிக்கட்டும். நல்லா தேவையான உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இந்த கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. ஆனால் உடையாமல் அழகாக அப்படியே இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த புளி தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சோம் இல்லையா, இப்போ அதை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் ஒரு ஒரே ஒரு கொதி வந்த உடனே மூடியை போட்டு கொதி விட்டுடலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், எடுத்துகிட்டு பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கொத்தமல்லியை கொஞ்சம் கொத்தமல்லி தாடியை தூவிடலாம். நல்லா வாசனையாக மணமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெ ரெடி ஆகிருக்கு பாருங்கள். எதுவுமே உடையலை, கத்திரிக்காய் அப்படியே தான் இருக்குது. அருமையாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் இப்போ நான் மாற்றிக்கிறேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. புளியோடைய பச்சை வாசனை போய் நல்லா கொதித்து சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கூட அந்த சூட்லேயே சூடாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் குழம்பு திக்காகும். இப்போ இப்போ இதில் மாற்றிக்கலாம்.
சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. சாப்பாட்டுக்கு சூடாக சாதத்தை வச்சுக்கிட்டு இதை ஊற்றி சாப்பிட்டோம்னா ஒரு அப்பளம் இல்லைன்னா ஒரு சிப்ஸ், ஏதாவது உருளை பொட்டேட்டோ சிப்ஸு இல்லை உருளைக்கிழங்கு வறுவல் எது வச்சா வச்சு சாப்பிட்டாலும் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக ரெடி ஆயிருக்கு. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை இதெல்லாம் நம்ம செய்யறது தான் நம்ம வீட்டில். இப்போ செ சிலவங்க தெரியாது இல்லையா, புதுசாக பேச்சுலராக இருப்பாங்க, புதுசாக இருக்கவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்காக நம்ம இதை செய்து காட்டுறோம். புதுசாக சமையல் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க அப்படிப்பட்ட ஆட்களுக்கெல்லாம் நம்ம இதை செய்து இப்படி காமிச்சோம்னா சீக்கிரத்தில் அவங்களும் கற்றுக்குவாங்க, ஈஸியாக புரிஞ்சிடும் அவங்களுக்கும். அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது எண்ணெய் கத்திரிக்காய். அட்டகாசமான வாசனையெல்லாம் மணமாக மணக்க மணக்க ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.